இங்கே வந்திருக்க என் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்தை முத முத இங்கே போட ஆரம்பிச்சிட்டோம். எதுக்காக போட்டோம், என்ன நடந்தது, இங்கே யாருக்கும் எதுவும் தெரியாது. சில பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு, சில பேருக்கு தெரியாது. இந்த ஊரில் இது வரைக்கும் இதுதான் முதல் பொதுக்கூட்டம். எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இதுதான் முதல் பொதுக்கூட்டம். அது நாம் தமிழர் கட்சியால் நாம் தமிழ் மேடையில் நான் நின்று பேசுறதுல பெருமை. எவ்வளோ பெருமைன்னா, என் தாய் மண்ணுக்காக நிற்கிற ஒருவர் பின்னாடி அவர் மேடையில நிற்கிற ஒரு பெருமை. எந்த கட்சியை இந்த ஊருக்குள்ளேயே நுழைய விடக்கூடாதுன்னு சொன்னீங்களோ அதே கட்சியை முதல் பொதுக்கூட்டமா இந்த ஊர்ல கூட்டி இருக்கிறதுனால இன்னும் பெருமை. அந்த கர்வத்தோட ஆரம்பிக்கிறேன். நம்ம ஊர்ல இருக்கிற பள்ளிக்கூட பிள்ளைங்க, அம்மா கொஞ்சம் பார்த்து உக்காருங்க, மேல உஷாரா உட்காருங்க. நம்ம ஊர்ல பள்ளிக்கூட பிள்ளைங்க எல்லாமே வந்துட்டு நடந்து போறாங்க. அவங்களுக்கு இலவச பேருந்து கூட இந்த ஊர்ல இல்லை. இலவசம் இலவசம்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பொது பொது தெருவுலையோ பொது ஊர்லயோ போட்டு விட்டுட்டாங்க. இங்கிருந்து போறதுக்கு இங்க நம்ம ஊர்ல இருந்து போற பிள்ளைங்களுக்கு எல்லாமே நடந்து போகுதுங்க. ஏழு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் நடந்து தான் பள்ளிக்கு போகுதுங்க. இதுக்கு ஒரு பேருந்து விடுறதுக்கு இந்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு எதுவுமே தெரிய காணோம். ஆனா ஊருக்கு ஒரு TASMAK. என் ஊர்ல இருந்து தடுக்கி வீந்தா ஒண்ணும் இல்லை. என் ஊர்ல சில பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இங்கிருந்து TASMAK போறதுக்கு பஸ்ஸு பைக்கு எதுவுமே தேவையில்லை. இங்கிருந்து நடந்தே போவான். அங்க போயிட்டு வச்சிருக்கிற காசுல ஏதோ வாங்கி போட்டு கொஞ்சம் ஏறினதுக்கு அப்புறமா அங்கிருந்து தடுக்கி வீவான், ஏஞ்சிருவான். எங்க ஊர்ல அவ்வளோ தொலைவுல இல்லை, இங்கிருந்து தடுக்கி வீந்தா ரொம்ப பக்கம். டாஸ்மாக்குக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்த நீ படிக்கிற பிள்ளைங்களுக்கு நீ கொடுக்கல. இதுல உன் திராவிட மாடல், எதுக்கு எடுத்தாலும் திராவிட மாடல். இதுல பெருமை திராவிட பொங்கல் வச்சுன்னு. என் அண்ணன் திராவிடத்தையே பொங்கல் வச்சாரு, அது வேற விஷயம். நாங்க வந்து உங்ககிட்ட எதுவும் கேட்கல. எங்களுக்கு இலவசம்னா நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்கல. எங்களுக்கு இலவசம் வேணாம், எங்களுக்கான மரியாதையும் முக்கியத்துவத்தையும் கொடுத்தா போதும். இலவசம்னா நான் உங்ககிட்ட கையேந்த தேவையில்ல. என் மக்கள் சரியில்லை, அவங்கள சொல்லிலாம் ஒன்றும் வர மாற போறதில்லை. மக்கள் மாறணும், நீங்க மாறணும்.
காசுக்கு ஓட், ஓட்டுக்கு காசை கொடுக்கும்போது நீங்க காசை வாங்குவீங்க. அந்த காசுல தான் என் மக்கள் வந்துட்டு ஐயோ காசு கொடுத்துட்டு அங்க போட்டே ஆகணும். எப்படி போட்டே ஆகணும். நீ ஒரே டைம் போட்டுருவ, அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு வந்து போடு போடுன்னு போடுவான். ஜிஎஸ்டி போடுவான், வரி போடுவான், எல்லாத்தையும் போடுவான், போட்டு தள்ளிக்கிட்டே இருப்பான். கடைசி வரைக்கும் என்ன பண்ணணும்? ஐயா எதுவும் முடியல, ஏன்னா கொஞ்சம் பார்த்து பண்ணுங்களா. எங்க நம்மளால எங்கேயும் முடியாது, நம்ம போவோம். சரி ஏறி வராங்களே இங்க வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நம்மளை தேடி வந்துட்டாங்களேன்னு ஓட்டை போட்டு விட்டுறோம். அந்த ஓட்டு உங்க தலையெழுத்தை மாத்துது. இங்க உட்காந்துருக்கிற என் தம்பி தங்கைங்க எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கட்சி ஆரம்பிச்சு நாங்க சம்பாதிக்கிறதுக்காகவோ, நாங்க சொத்து சேர்க்கறதுக்காகவோ, இல்ல வாரி வாரிசு அரசியல் பண்றதுக்காகவோ, எங்க வா-, வாரிசுக்கு ஒரு சொத்து அதிகப்படியா சேர்த்து வைக்கிறதுக்காகவோ இந்த கட்சியில நாங்க இணையவும் இல்லை. அப்படி ஆரம்பிக்கப்பட்ட கட்சியும் இது இல்லை. எங்க அண்ணன் பலமுறை சொல்லியிருக்காரு. எங்க வாழ்க்கைய எப்படி பார்த்துக்கணும், முன்னேற்றிக்கணும்னு எங்களுக்கு தெரியும். நீ எங்களுக்கு இலவசம் எதுவும் கொடுக்க தேவையில்லை. நீ அதை கொடுத்து கொடுத்து என் மக்களை புல் இது வரைக்குமே என் மக்களை வேற சிந்தனையில யோசிக்கவும் விடல. எதுக்கு எடுத்தாலும் என் மக்கள் வந்துட்டு இலவசத்தை சிந்திக்க ஆரம்பிச்சிட்டான். எப்ப கிடைக்கும் இலவசம்? வேற தெரியல. வெளியில சரியான வேலை இல்லை, படிச்சவனுக்கு சரியான வேலை இல்லை, சரியான வேலையும் இந்த திராவிட மாடலால கொடுக்க முடியல. வேற எங்க போவோம்? ஏதோ கூலி வேலை செஞ்சு அதுல எங்க வாழ்க்கையை நாங்க பார்த்துப்போம். வாரிசு அரசியல் பண்ண வந்த அந்த மாற்று அந்த கட்சிகள்ல இருந்து கொஞ்சம் மாத்தி லைட்டா கொஞ்சம் கண்ணை இந்த பக்கம் எங்க பக்கம் கொஞ்சம் சாட்சி காட்டுறீங்களாலே போதும். கொஞ்சம் பார்த்து ஓட்ட உங்க உங்களை நம்பி என் அண்ணன் இது வரைக்கும் இந்த பதினான்கு ஆண்டு காலமாக போராடிட்டு இருக்காரு. எல்லாரும் அவனோட கொள்கை தலைவர்களையும் சரி, அந்த ஆட்சியில் அமர்ந்திருக்கிற மு க ஸ்டாலின் அவர்கள் ஐயா அவர்களையும் சரி, எல்லாரையும் நாங்கள் வந்துட்டு திரையிலையோ விளம்பரத்திலேயோ பார்த்து தான் நீங்களாம் வந்தீங்க. ஆனால் நாங்கள் எங்கள் எங்கள் அண்ணனை திரையில பார்த்து வரல, தரையில போராடிட்டு இருந்தார். மீனவனுக்காக போராடிட்டு இருந்தார், மாணவனுக்காக போராடிட்டு இருந்தார், மக்களுக்காக போராடிட்டு இருந்தார், தமிழுக்காக போராடிட்டு இருந்தார். உங்ககிட்ட கேட்டுக்கிறது ஒண்ணே ஒண்ணுதான். இனி வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த எலெக்ஷன்ல காசு கொடுப்பான், நைஸா வாங்கிக்கோ வாங்கிக்கோ வாங்கிட்டு உனக்கு தெரியும் இத்தனை ஆண்டு காலமா உன்னை அந்த பொங்கல்ல போடுற இந்த அரிசிக்கும் பருப்புக்கும் இது வரைக்கும் உன்னை கையாந்த வச்சிருக்கான். அதை வாங்கி சாப்பிட கூட உன்னை வந்து உன் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தல, உயர்த்தல. என்ன பல மேடையில இதை சொல்லி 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 உங்ககிட்ட போராடிட்டும் கத்திக்கிட்டு இருக்காரு.
அவர் வழியில வந்து தம்பியும் கத்த ஆரம்பிச்சுட்டேன். இது எப்ப மாறும் தெரியல. அறிவார்ந்த பெருமக்கள் நல்லா சிந்திச்சுக்குங்க. உங்க உரிமையை காசுக்கு வாங்கிக்கிட்டு இன்னொருத்தனுக்கு வித்துறாதீங்க. காசை வாங்கிக்கிட்டு நீங்க காசை வாங்கிக்கிட்டு உங்க விசுவாசத்தை நீங்க அதில் காட்டாதீங்க. என் மக்களுக்கு அதுதான் வீக்னஸ். காசு கொடுத்துட்டான் சரி ஆள், அது இதுல பாரம்பரியம் வேற. ரெண்டு கட்சி காசு கொடுக்கும், ஒன்று ஆயிரம் கொடுக்கும், ஒன்னு ரெண்டாயிரம் கொடுக்கும். என்ன பாக்குறது? சரி போனா போதே, நீ ஒரு ஓட்டு அதுல குத்தி விடு. எங்க வடிவேலு நான் சொல்ற மாரி நீ அதுல ஒரு குத்து குத்து, தென்னை மரத்துல ஒரு குத்து குத்து, பனை மரத்துல ஒரு குத்து குத்து, பாரபட்சம் இல்லாம பிரிச்சு போயிடுறாங்க. அந்த மாதிரி பல விஷயம் இருக்கு. அறிவார்ந்த பெருமக்கள் நல்லா சிந்திச்சுக்கோங்க.
தலைவா, நான் போட்டிருந்தல அமௌண்ட் போடுங்க, இல்லைன்னா நான் வரேன் பண்ணிக்கோங்க.
கூட்ட கூட்டமா திரியிற குள்ள நரிங்களுக்கு
நான் பண்ணி தரேன் தலைவா, அது மாதிரி உனக்கு.
புலி பதுங்குதுன்னா, கூட்ட கூட்டமா திரியிற குள்ள நரிங்கள் வந்துட்டு பார்த்துட்டு புலி நம்மளை பார்த்து பயந்துடுச்சுன்னு நினைச்சிடாத.
நான் உனக்கு ரெடி பண்ணி நான்
புலி பதுங்குதுன்னா அது பயந்துடுச்சுன்னு அர்த்தம் கிடையாது. அது எப்ப பாயும் தெரியாது, நேரத்திற்காக காத்திருக்கும். இங்க பேச வாய்ப்பளித்த இன்னொரு ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். இது என் முதல் மேடை, என் சொந்த தாய் மண்ணில் என் மேடை. இங்க வந்திருக்க எல்லாருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் வந்து என் உரையை முடிச்சுக்கிறேன். தமிழ்தாய் வாழ்க, தலைவன் பிரபாகரன் வாழ்க. இலக்கு ஒன்றுதான், இலக்கின் விடுதலை. இனத்தை வென்றாவோம், இனத்தால் ஒன்றாவோம். நாம் தமிழர், நாமே தமிழர். நன்றி.